தினம் வந்து ஒரு பெரிய ஒரு சமையல் ஒன்று எங்கட வீட்டை இருக்குது. நம்ம நாளை ஹாய் ஹாய் அனைவருக்கும் வணக்கம். நான் கயந்தன்.
நான் ஜெயரூபினி.
அம்மா
ஓகே, எங்கேருந்து வாரீங்க? எங்கேருந்து வாரீங்க?
உங்களுக்கு எப்படி தெரியுது?
பக்கத்துல இருந்து.
வீட்டுலேருந்து வாரீங்களே.
ம்.
சரி, ஓகே. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே போக போகிறோம்னு அம்மாவுக்கு பெஸ்ட்டுக்கு. அம்மா, நாங்கள் முதல்ல எங்கே போக போகிறோம்?
டவுனுக்கு போகிறோம் நாங்கள்.
ஓகே, டவுனுக்கு போகிறோம்.
டவுனுக்கு.
அதுவும் மெயின் பார்த்தீங்கன்னா நாளைய தினம் வந்து ஒரு பெரிய ஒரு சமையல் ஒன்று எங்கட வீட்டை இருக்குது. நம்ம நாளைய தினம் வந்து ஒரு பெரிய சமையல், அதாவது ஒரு 100 பேருக்கு ஏற்ற மாதிரி ஒரு சமையல் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம்.
ம்.
அதுவும் ஏன்னு பார்த்தீங்கன்னா அது பிறகு சொல்லுவோமே நம்ம, ஏன்னு நாங்கள் பிறகு சொல்கிறோம்.
அது பிறகு சொல்கிறோம் நாங்கள்.
ஓகே, அதைத்தான் வந்து இப்போ அதை கேட்ட இப்போ சாமான் இப்போ வாங்க போகணும். பொதுவாக வந்து நாங்கள் வாங்குறேன்டா அங்கே பருத்தித்துறை டவுன் தானே, எப்படியும் ஒரு 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் கிட்ட வரும்.
டவுனுக்கு தான் வேணும்.
அதுவும் நாங்கள் இப்போ கற்கொலை சந்தியில் நின்று போனோம்னா ஒரு எப்படியும் பஸ்ஸில் போயிட்டு வரலாம். அப்போ அதே சமயம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பஸ்ஸில் அனுப்ப நாங்கள் போக போகிறோம். அதுக்கு வந்து உண்மையாக வந்து என்னென்னு சொல்கிறது, இப்போ தேவையான பொருட்கள் எல்லாம் அங்கே ஈஸியாக வாங்கலாமே.
அங்கான எல்லாம் எல்லாம் அங்கான் வேண்டது.
நம்ம நாங்கள் போனோம்னா மரக்கறி சாமான்லேருந்து அடுத்தது அந்த தூளுவல், பெருஞ்சீரகங்கள், வேறு என்னம்மா உப்பு எல்லாம் அது இது எல்லாம் வாங்கணும்.
ம். உப்பு எல்லாம் எல்லாம்
அப்போ நிறைய சாமான் வேண்டுறபடியாக இப்போ யாரை கூட்டிகிட்டு போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இவா வந்து சொன்னவா தான் எல்லாம் தூக்கி கொண்டு வருவன், என்னையை கூட்டிக் கொண்டு ஒரு சோடா ஒன்று வேண்டி தான் சொல்லியிருக்கிறேன்.
சோடா தான் கேட்டா.
ஓகே, அதுக்காக வந்து ஆளையும் இப்போ கூட்டிகிட்டு போகிறோம். ஓகே, தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. அதுக்கு முதல்ல வந்து எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வர நீங்கள்
மறக்காம சார்.
மறக்காம
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும்.
நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் போவோமே, நம்ம நாங்களும் கூட இல்லாமல் எடுத்து வச்சுக்கிறோம்.
இவன் கூட எல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க.
அதுக்கு தேங்காய் போத்தலாம், பெப்சி போத்தல் ஒன்று இருக்குது, அது தேங்காய் வாங்குறது.
போத்தல் எல்லாம் எடுத்து
ஓகே, தொடர்ச்சியாக நாங்கள் போவோமே நம்ம. ஓகே, வாரோம். நான் படியேறி வந்து கொண்டிருக்கிறேன் பாருங்க.
படிக்கவே வாரம்.
ஓகே அம்மா, இப்போ என்ன வாங்க போகிறீங்க?
ம். நாங்கள் எழுதி கொண்டு வந்து நாங்கள் பேர் மரக்கறியை வாங்க.
முதல் மரக்கறி வாங்குவோமே நம்மா. சரி, அதை கொண்டு கிடாக்கட்டும், நாங்கள் போவோம். உங்களுக்கு மரக்கறி இது வாங்க தெரியுமோ? ஏறுபனி.
என்ன செருப்பு கூடாது.
எது இங்கே கூடையோட வர ரேர் ஹவுஸ். உங்களுக்கு என்ன பேர்? ஆ ஆ
என்ன கத்திரிக்காய்? என்ன
சரி சரி, இல்லை அதே வேணும். ஆமாம், அதே வேணும். நாளைக்கு தானே அதே வேணும்.
ஆ 200. அன்னைக்கு நான் கீரையை இதுல இருக்கு.
ம் ஓகே, பார்த்தீங்கன்னா பூசணிக்காய், இங்கே பூசணிக்காய் எல்லாமே இருக்குது.
தக்காளி பழம் என்ன சார்?
துவா பூசணிக்காய் எவ்வளோம்மா? எது?
தக்காளி.
ஆ, தக்காளி பழம். நீங்கள் முதல்ல கத்திரிக்காய் வேணும் வேணாம்மா பார்த்து. கௌசியன்
150.
என்ன
இல்ல
நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? சாமான் கொண்டு வர போகிறீங்களே? சரியா.
சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் என்ன சார்?
அது என்ன வேணும்?
எது அது? அதுக்கு என்ன பேருங்க அந்த இதுக்கு பேர்? ஆ, நீத்திக்காய். நீத்திக்காய் வெயில் நேரம் வந்து அந்த என்னென்னு சொல்கிறது, அந்த சொதி வைக்கிறதுடா. தெரியாத விடா உனக்கு. எந்த நாட்டிலேருந்து வந்த நீ?
நீங்க எனக்கு
என்ன சொல்லுங்க.
பம்பா என்ன?
ஓ பம்பா வாங்க வாங்க வாங்க.
350. இது முன்ன இது வெட்டச்சு.
ம், எதுனாலும் கொண்டு வாங்கினீங்கன்னா சரி. நல்லதாக இருந்தால் சரி அம்மா சாப்பிடக்க.
கைத்தாங்க.
ஓகே, நாங்கள் சாமான் பண்டைக்கு காட்டுறோமா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கத்திரிக்காய் எடுக்கிறோம். மற்றது பார்த்தீங்கன்னா கௌசியன் இங்கே உன்ன மாதிரி உருளைக்கிழங்குலாம் இருக்குடா.
உங்களை மேல
ஓகே ஐயா, அந்த அதை தாங்க உருளைக்கிழங்கு எடுக்கிறது.
கைங்கண்ணா இதான்
அவ அத்தை என்ன மகள் மாதிரி, ஏறுபணி மாதிரி.
மேரி.
அது தெரிஞ்சு பைத்தங்காய் என்ன தம்பி?
வா வா, அடுங்க மடி அடுங்க மடி. அம்மா அம்மாங்க போறீங்களே?
சரி.
ஆ, ஆளும் சின்ன அடுக்காங்க, பெருசாக அடுங்க.
கூடு.
அதான் கொடுங்க அப்படியே. ஓகே, அங்கே பார்த்தீங்கன்னா பைத்தங்க வந்து நறுக்கிறா அம்மா. உருவாக்கிருக்கோ பெரிய? ஆ சரியா, எல்லாத்தையும் அதுக்குள்ளே விடும். ஒரே கௌதத்தை மாதிரி கிடக்கு, வடிவான உருவாக்கி.
என்ன
பப்பாசி பழம்
கத்திரிக்காய் பாருங்க, என்ன ஃப்ரெஷ்ஷாக இருக்கு கத்திரிக்காய்.
எது எங்க கிடக்கு? ம், நல்ல வடிவா என்னவா இருக்கு? ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. ஆ ஆமாம், கருவேப்பமில்லை வீட்டை இருக்குது தானே, காசுக்கு கொடுத்து வாங்க எங்கோ. என்னம்மா கருவேப்பமில்லை இருக்குது தானே?
அம்மா சொல்ல மாட்டா
அம்மா வாங்கத்தான் போனா வேணாப்பா, வேணா என்ன?
மருந்து
சரியா, நீங்கள் இதில் வாங்குங்க. அப்போ மற்ற சாமான்கள் உள்ளிகள் அது போல்.
நான்
ம், வடிவான எழுத்து தான்.
சாப்பாடு சின்ன வெங்காயம் என்ன கூட 1 கிலோ போட்டு.
பச்சை மிளகாய் வாங்கணும்.
ம், பச்சை மிளகா ஒன்று. ஆமாம், பச்சை மிளகா.
ஓ, பச்சை மிளகாய் என்ன? பச்சை மிளகாய் என்ன?
ஓகே, இங்கால பார்த்தீங்கன்னா பப்பாசி பழத்தை பாருங்க, ஒன்று ஒரு பெருசாக கிடக்குன்னு.
என்ன பெருசு என்ன?
இங்கால இதுக்கு என்ன பேர் கௌதம் சொல்லு?
வெண்டிக்காய் வெண்டைக்காய் லீஸ்ட்.
வெண்டிக்காய். இதுக்கு லீஸ்ட். இங்கே வெங்காயத்தின பெருசாக பாருங்க. இங்கே அங்கால தக்காளி பழம். ஆமாம், தக்காளி பழம் போனாமா தேவையில்லையா? ஓகே.
வாங்க, கத்தக்காளி பழம்.
கரெக்டு தம்மனுமா?
ஓ, கரெக்டாக பண்ணுங்க. இங்கால கொஞ்சம் நல்ல கரெக்டாக இருக்காம்மா, பிரச்சனை இல்லை. இது நல்லா கரெக்டாக இருக்குது. அது வாடி போட்டு தாங்கண்ணா. சரி, ஓகே, நாங்கள் தொடர்ச்சியாக வந்து வாங்கின அப்புறம் பார்ப்போம்மா.
ஓகே,
அப்படியே பார்த்தீங்கன்னா நாங்கள் அங்கே அரிசியெல்லாம் வாங்கணும். அங்கே போய் தொடருவோமா? அங்கே நூலில் கூட வாங்க. நூல் இருக்கா? நூல் கட்டுறது. நான் தொடர்ச்சியாக வந்து அங்கேயும் வந்து சாமான் வாங்கணும், பார்ப்போமா. ஓகே, காஃபி இல்லை என்ன சாமான் பண்ண இங்கே பிஸ்கெட் போல பாருங்க, என்ன மாதிரி இருக்காங்க. தேவையான பொருட்களை இங்கே வாங்கி கொள்ளலாம். ஈசான இந்த கடையில். ஆமாம், பேக் அரிசி பேக் தான். ஓகே, பார்த்தீங்கன்னா இங்கே நாங்கள் அந்த அரிசி பேக் மற்றது அந்த உள்ளி மிளகுகள் தூளுகள் எல்லாம் நிறைய சாமான் வாங்கணும். நாங்கள் வாங்கிக்க பார்ப்போமா? என்ன பண்ணுறாங்க? எவ்வளோ
10 கிலோ.
10 கிலோ.
ஒன்று காணும்.
ஓகே, பார்த்தீங்கன்னா அரிசி வாங்கிட்டோமா? தண்ணி கொண்டு வந்து போயிட்டாவா? ஆ, தண்ணி கொண்டு வர தூக்கி கொண்டு வாங்க.
உங்களுக்கு 230 போடலாம்.
ஓகே,
போற என்ன?
ஆமாம், வேறு என்ன பண்ண போறீங்க?
மற்ற ஒரு
போத்தல கொடுங்க. ஓகே, ஏக்கா எல்லாம் முடிஞ்சுது. ஆமாம், என்ன கட்டத்தில் நிற்கிது?
கணக்கு போடுறோம்.
முடியுது. கௌதம், நீங்கள் என்ன செய்கிறீங்க?
சுழண்டு சுழண்டு.
ம், சொல்லணும்னு நிற்கிறீங்களே, ஏன் தலையை சுற்றுதோ இந்த வெயிலுக்கு? ஓகே, பார்த்தீங்கன்னா எண்ணெய் மற்றது கொஞ்சம் சாமான் எல்லாம் வேண்டியாச்சு. அடுக்கலாம் போல இருக்கு பேக்குக்கு.
அது கணக்கு போட்டா
ஆ, என்ன சொல்கிறீங்களா அவசியம்?
அத்தை முடியாத அம்மா இது கொஞ்சம்
உங்க ஃபேட் எடுத்து பாக்குறது காசு வந்து
அப்பா எழுப்பக்க தந்த காசா
இல்ல எடுப்பாரு இப்போ
இந்த கப்பல் வாழைய.
அந்த இந்த கீழே மறந்துடாத காசு.
ஓகே, வேற என்ன
சரி, எல்லாம்
எல்லாம் வேண்டியாச்சே? சரி, ஓகே, கடுங்க.
என்ன பேப்பர் பாருங்க. எவ்வளோ பண்றாங்க இந்த அண்ணன் வச்சுட்டு.
ஆ ஆ, முட்டை என்ன விலை என்ன? இந்த முட்டையெல்லாம் உடைஞ்சிலாம் கடா கொண்டு
50, இது 50, அது 55. சிவப்பு.
சிவப்ப. ஆ, உங்களோட அவருக்கு வேண்டி கொடுக்கலாம் தானே முட்டை, அவிச்சு கொடுக்கலாம் தான்.
நாங்க ஊர் முட்டை வாங்குறோம் நாங்க பக்கத்துல.
ஃபூ, ஆமாம், வசதியாக பார்த்தீங்க. நாங்கள்லாம் லக்கவுன் முட்டை வாங்கி கொடுக்குறோம், நீங்கள் ஊர் முட்டையா? இங்கே பேப்பர் கட்ட பெறுங்க அவ்வளோ உண்டு. சரி, ஓகே, எல்லாம் கட்டினோட பாப்போம் என்ன அவசியம்.
ம்.
இது உங்களுக்கு லேசா இருக்கும்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கொண்டு போகிறோம்.
இதை எடுக்கட்டுமா?
சரியா?
இதை எடுத்தா உங்களுக்கு லேசா இருக்கும்.
இடம் பண்ணாது. இவ்வளோ சாமான் என்ன இப்போ பார்த்தீங்கன்னா ஆட்டோவில் கொண்டு போகிறோம். கொண்டு போயிடலாம் ஏன்னா
இல்லை,
ம் சரி, ஓகே, நாங்கள் எல்லாத்தையும் கொண்டு வீட்டை போய் தொடருவோம்.
ம்,
ம், சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா
நாங்க வீட்டை வந்துட்டோம்.
நல்ல மாதிரிக்கு எல்லா சாமானுமே வந்து நாங்கள் வேண்டி கொண்டு வந்துட்டோம்.
எல்லா சாமானும் வேண்டிட்டோம்.
அதே சமயம் பார்த்தீங்கன்னா அத்தனை மகளும் வந்து எங்கே போயிட்டாமா, வீட்டை போயிட்டான்.
வீட்டை போயிட்டோம்.
ஏன்டா இங்கே பக்கத்தில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் உண்டு.
செட்டு பாடுது, அதால
அப்போ அதனால் வந்து பாட்டு போட்டு கொண்டு நிற்கிறோம். அதனால் ஒன்றுமே செய்யலாம் கிடக்கு. பாட்டு இப்போ கொஞ்ச நேரம் நின்றோடனே நாங்கள் வீடியோ வந்து எடுக்க தொடங்கிட்டோம். ஓகே, உண்மையாக வந்து என்ன சொல்கிறது, இவ்வளோ தூரம் வந்து எடுத்து நல்ல மாதிரி எல்லாம் சாமான்லாம் கொண்டு வந்துட்டோம். நாளைய தினம் வந்து சமையல் வந்து ஆரம்பம்.
நாங்கள் சமையல்
உண்மையாக வந்து நான் சொல்லலை, நான் என்னத்துக்காண்டு உண்மையாக ஒரு 31வது நினைவு நாளை முன்னிட்டுது இந்த சாப்பாடு வந்து, அதாவது புனித நகரில் வந்து ஒரு பள்ளிக்கூடத்தில் வந்து சாப்பாடு கொடுக்குறது.
வீடியோல பாதி
ஓ, நேசரி, நேசரியில் வந்து பக்கத்தில் இருக்கிற ஒரு குடும்பங்கள் வறுமைப்பட்ட ஆட்களுக்கு ஒரு 40-50 சாப்பாடு, மற்றது வந்து நேசரி பிள்ளைகளுக்கும்.
நர்சரியும் பக்கத்தில் அங்கே இருக்கிற பக்கத்து
நாங்கள் நேசரி பிள்ளைகளை தான் மெயினாக வந்து எடுத்த நாங்கள்.
மெயின் கொண்டு
அதே சமயம் இப்போ பக்கத்தில் இருக்கிற ஆட்கள் யாரும் வந்தாலுமே அவங்களுக்குமே அந்த சாப்பாடு வந்து வழங்கப்படும். ஓகே, தொடர்ச்சியாக வந்து இதோட வந்து நாங்கள் தொடர்ச்சியாக அந்த இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். வேறு என்ன சொல்ல போகிறீங்களா அவசியம்?
முடிச்சு கொள்கிறோம். நாளைக்கு நாங்கள் சமைக்க
ஆனால் இவர் சரியான கையெல்லாம் உள்ள இது போல நம்ம சரியான வேலை எடுத்து செஞ்சுட்டான் போல இருக்கு.
அது
என்ன 10 கிலோ பேக் தூக்கினோம் தானே.
செய்துட்டேன் சரியா வேலை. ம்.
ஓகே, அப்போ இதோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம் என்னம்மா? ஓகே, இதோட வந்து எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைமாக வர நீங்கள்
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் வெளில ஒரு
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு எங்களோட வீடியோ பாருங்க. ஓகே, இதோட உங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பை அடிங்க.
பாய்.